இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கேள்விக்கு எம்கே ஸ்டாலின் வந்து மறுத்து பேசிருக்காங்க திருமண உதவி திட்டம் லேப்டாப் எடப்பாடி பழனிசாமி நிப்பாட்டியது நாங்கள் நிப்பாட்டவில்லை எடப்பாடி அமித்ஷா கதவை தட்டியது அவங்களுக்காக தான் மக்களுக்காக இல்லை அப்படின்னு சொல்றாங்க சோ மு ஸ்டாலின் என்ன பேசுறாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் பழனிசாமி தன்னுடைய நான்காண்டு ஆட்சியில என்ன செஞ்சாரு இதே மயிலாடுதுறையில நாம் சிலை அமைச்சர் இருக்கக்கூடிய ராமபிரதம் ஏழை பெரிய நீங்கள் திருமண உதவி திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோடு நிறுத்தினவர் தான் பழனிசாமி மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டத்தை நிறுத்தினவரும் அவர் தான் அவரு எனக்கு டாடா பைபே சொல்றாராம் மாண்புமிகு பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாட்டா பை பை சொல்லிட்டு தான் இருக்காங்க இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமா குட் பை சொல்லிட்டு போறாங்க மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போறது இல்ல அட ஏன் உங்க கட்சிக்காரங்களை தேர்தல் களத்துல உங்களை நம்ப தயாரா இல்ல ஒரு காமெடியில வரும் அதுக்கெல்லாம் நீ வர மாட்ட அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸ் அந்த மாதிரி பஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டா அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு மக்கள் உங்களை

தப்பு அப்படி வெக்கம் இல்லாம யாருக்காக தட்டிங்க உங்க குடும்பத்தை ரைடுல இருந்து காப்பாத்த உங்க கட்சியை அடமானம் வைக்கத்தானே தட்டீங்க பாஜக கூட்டணியால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் நாங்க தோற்று போனோம்னு நீங்க சொன்னீங்க உங்க கட்சிக்காரங்க வெளிப்படையா சொன்ன பிறகும் அதே கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கீங்களா அதுக்கு பேர் தான் குடும்ப பாசமா உங்க குடும்பத்தை காப்பாத்த கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியை டெல்லியோட சதுரங்க வேட்டையில சிக்கி அடமானம் வச்சிட்டீங்க உங்க சொந்த கட்சிக்காரங்களை நம்பாத நிலையில தமிழ்நாட்டு மக்கள் நம்பி ஏமாற தயாராக இல்லை